அன்பின் அருட்கருணையாக வந்து என்னை ஆதரித்து செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் புனைவதற்குரிய இலக்கண பாக்களையும் தந்து என்னை தொடர்ந்து ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து ஆதரித்து வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் இருநூற்றி எண்பத்தி ஏழாவது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் இருநூற்றி எண்பத்தி எட்டாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், பட்டம் சூட்டு விழா காலம். மன்னன் தயரதனின் விருப்பத்தை நிறைவேற்றும் நோக்கத்தில் அமைச்சன் சுமந்திரன் கோசல நாட்டு மக்களிடம் நம் ராமன் மகிழ்ச்சி அடைவான் என்பதால் பட்ட விழா நிகழ்வுக்காக அயோத்தி நகரை சிறப்புற அழகுபடுத்துவீர் என்று கூறுதல். பாடல் எண் இருநூற்றி எண்பத்தி எட்டு. சுமந்திரனும் மன்னனது சுத்த நெஞ்ச சுகம் நோக்கி தமதினிய மக்களிடம் தமிழ் பாவின் முகமாகி கமலத்தாதூது வண்டு காணிசை போல் அகமாகி எமது நகர்க்கு அழகு செய்வீர் எம் ராமன் மகிழவென்றான். இதுவே அந்த இருநூற்றி எண்பத்தி எட்டாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். சுமந்திரனும் மன்னனது சுத்த நெஞ்ச சுகம் நோக்கி என்ற முதல் வரிக்கான விளக்கம், ராமனது பட்டம் சூட்டு விழாவுக்காக அயோத்தி நகரத்தை மிகவும் சிறப்பாக அழகுபடுத்தி அலங்காரம் செய்வதற்குரிய ஏற்பாடுகளை செய்யுமாறு மன்னன் தயரதன் கூறிய ஆணையை கேட்டு அந்த ஆணையை நிறைவேற்றும் வண்ணமாக மன்னனுடைய தூய்மை மிகுந்த நெஞ்சமானது மகிழ்ச்சியை அடைய வைப்பதன் மூலம் தானும் இன்புறும் தன்மை கொண்ட பண்புமிக்க சிறந்த அமைச்சனான சுமந்திரன் தமதினிய மக்களிடம் தமிழ் பாவின் முகமாகி இனிமை மிக்க மக்களான அந்த கோசல நாட்டு மக்களிடம் அருந்தமிழ் மொழியான செந்தமிழ் கொண்ட சிறப்பு மிக்க பல்வேறு பாக்களில் திகழும் சொல்லினிமை பொருளினிமை போன்ற இனிமை யாவையும் தனது முகத்திலே படர வைத்ததன் மூலம் தானும் தமிழ் பாவின் முகத்தையே தாங்கியவனாய் பார்த்த மாத்திரத்திலே அள்ளி பருக தூண்டும் தமிழ் பாக்களைப் போல் தான் கூறும் அன்பு மிகுந்த வார்த்தைகளையும் உடனே அம்மக்கள் அள்ளி பருகும் விதமாக இனிமை மிகுந்த தனது வார்த்தைகளை அன்புடன் கேட்டு நடக்கும் வண்ணமாக அம்மக்கள் முன்னே தோன்றி அவன் பேசினான்.
கமலத்தாதூது வண்டு காணிசை போல் அகமாகி. அன்பு மிகுந்த மக்களே, நமது அனைவரின் அன்பிற்கும் உகந்தவனாகிய நம் ராமனுக்கு மகிழ்ச்சி ஏற்படும் வண்ணமாக நீங்கள் யாவரும் ஒன்று கூடி முனைப்புடன் செயல்படுவீர். தாமரையின் தாதுவை உண்ணுவதற்காக அந்த தாதுவை உண்ணும் வண்டானது தனது ரீங்காரம் என்னும் இன்ப இசையினால் தாமரை மலரை மயக்கி அம்மலருள்ளே நுழைந்து அங்கே மீண்டும் தனது ரீங்கார இசையினால் அம்மலரையும் இன்புற வைத்து அதன் மூலம் தனக்கு வேண்டிய தாதுக்களை எளிதாக பெற்று உண்பது மட்டுமன்றி அம்மலரையும் தனது இசையினால் மகிழ்ச்சி அடைய வைப்பதைப் போல நீங்களும் ராமனுக்கு மகிழ்ச்சி தரும் இன்பம் மிக்க இசை கொண்ட அகம்போல் செயல்பட்டு எமது நகர்க்கு அழகு செய்வீர், எம் ராமன் மகிழவென்றான். அத்தகைய இன்ப இசை போன்ற அகத்தால் ஆக்கமுடன் எமது நகரை நாம் விரும்பும் நமது அன்பிற்குரிய ராமனை மகிழ்ச்சியடைய வைப்பதற்காக சிறப்பாக அழகுபடுத்தி அலங்காரம் செய்து வைக்குமாறு அன்புடன் வேண்டுகிறேன் என்றான் சுமந்திரன். இதுவே அந்த இருநூற்றி எண்பத்தி எட்டாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் இருநூற்றி எண்பத்தி ஒன்பதாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.